ஓ கிருபானந்த விளையாட்டு போய் ஒருத்தன் கேட்டான் எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க இப்போ இங்கே கடவுள் இருக்காரா இருக்கார்ல இருப்பாரா சரி கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கடவுள் இருப்பாரா இருப்பார் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட கடவுள் இருக்காரா உங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா எங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா அப்புறம் ஏன் எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம் அடடா இது தெரியாமல் ரொம்ப காலமாக கோயிலுக்கு போயிடக்கூடியமே அப்படின்னு யோசி எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கா சொல்லுவங்களேன் இது இந்த கேள்வி கிருபானந்த கிருபானந்தவாட்ட கேட்டான் அவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு பதில் சொன்னார் அவனை ஏய் மாடு பார்த்துக்கிறியான்னார் அவன் என்னடா நம்ம கேட்ட கேள்விக்கு இவர் கேட்குற கேள்விக்கும் வித்தியாசம் மாடு பார்த்துக்கிறியான்னு பார்த்துக்கிறேன் மாடு உனக்கு என்ன தருது பால் தருது பால் எங்கேருந்து வருது மாடுனுடைய ரத்தம் தான் நமக்கு பாலாக வருது ரத்தம் எங்கே இருக்குது மாடுக்கு உடம்பு முழுக்க ரத்தம் இருக்குது உடம்பு முழுக்க ரத்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாழை புற்றி பால் வருமா காதை புற்றி எடுத்தால் பால் வருமா மடிய பிடிச்சிருந்தான் பால் வரும் உடம்பு முழுக்க இருக்கிற